சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. உருவத்தை வைத்து யாரையும் குறைத்து எடை போடாதீங்க. அவங்களும் நம்மளை விட ஒரு கட்டத்தில் மேலே இருப்பாங்க. அப்போ நமக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லி ஒரு செய்தியை இணையதளத்தில் புவனாங்கிற சகோதரி பகிர்ந்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பெயர் புவனா. நான் சென்னையில் இருக்கிற ஒரு பிரபலமான மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டு வரேன். எனக்கு சொந்த ஊர் மதுரை மாவட்டம் தல்லாக்குளம். சென்னையில் படிச்சுக்கிட்டு என்னுடைய ஃப்ரெண்டு கூட ஹாஸ்டலில் தங்கி படிச்சுக்கிட்டு வரேன். என் கூட படிக்கும் ரம்யாங்கிற பொண்ணு சென்னையை சேர்ந்த பெண், பெரும் பணக்காரி. நான் ஒரு பணக்காரிங்கிற பந்தா அவகிட்ட எப்பவுமே அதிகமாக இருக்கும். எங்களிடம் பழகும் பெண்களிலேயே ரம்யா எப்பவுமே கெத்தாக தான் இருப்பாள். ஆரம்பத்தில் ரம்யா கூட பழகிறதுக்கு எனக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா பணக்காரிங்கிற திமிர் பிடிச்சவளாக இருக்கா, கெத்தாக இருக்கா, இவன் நமக்கு செட் ஆவாளன்னு சொல்லி ரம்யா கிட்ட இருந்து நான் ஓரமாக ஒதுங்கி தான் நின்னேன். ஆனால் ரம்யா கிட்ட பணக்காரிங்கிற அந்த கெத்து அந்த திமிர் இருக்குமோ ஒழிய எங்கள் கூட பழகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு கிடையாது. அவளும் எங்கள் கூட சரிசமமாக பழகிட்டு இருந்தா. எங்களுடைய கேங்கில் ஒரு பெரும் பணக்காரியாக ரம்யா இருக்கிறதால ரம்யாவோட ஆதிக்கம் எப்போவுமே எங்கள் கேங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நாங்கள் வெளியூர்ல இருந்து வந்து சென்னையில் தங்கி படிக்கும் பெண்கள் எப்போவுமே ரம்யாவுக்கு அடங்கி தான் போகணும் அப்படின்னு ரம்யா நினைப்பா. ரம்யா சென்னை சேர்ந்தவள் என்பதால் அவள் போகும் ஏரியாவில் எல்லாருமே அவளுக்கு தெரிந்தவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் ரம்யாவை பார்த்து மரியாதை கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் ரம்யா ஒரு பணக்காரிங்கிற அந்தஸ்துல இருந்து தான் பேசுவாள். அவகிட்ட பேசும்போது எல்லாரும் பவ்யமாக பேசுவாங்க. பத்தாத குறைக்கு ரம்யாவோட சித்தப்பா முன்னாள் எம்பி அப்படிங்கிறதால அவளுக்கு அரசியல் செல்வாக்கும் அதிகமாக இருந்தது. அதனால் ரம்யாவின் அலப்பறைகள் அதிகமாகவே இருக்கும். எங்கள் தோழிகளுக்கு ரம்யாவின் ஃப்ரெண்ட்ஷிப் அவளுக்கா பிடிக்காது. ஏன்னா அவள் எப்படா நம்ம கேங்கை விட்டு வெளியே போவான்னு சொல்லி காத்து கிடந்தோம். இருந்தாலும் ரம்யா கிட்ட அந்த செல்வாக்கு அதிகமாக இருந்ததால் எங்களால் அவளை எதிர்க்க முடியல. ரம்யாவை எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கில் இருந்து வெளியேற்றவும் முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் நாங்கள் ரெண்டும் கட்டானா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ரம்யாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. பத்தாத குறைக்கு நாங்கள் காலேஜ் லீவ் விட்டால் எங்கேயாவது போயிட்டு ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டை பார்த்து சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு நினைத்தாலோ, அல்லது எங்கேயாவது ஜாலியாக போயிட்டு ஊர் சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு நினைத்தாலோ அது ரம்யா முடிவெடுக்கிற இடமா தான் இருக்கும். எங்களுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லைன்னா கூட சும்மா நிர்பந்தத்துக்கு அவ கூட போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களையும் சுதந்திரமாக இருக்க விட மாட்டா. அவள் சூஸ் பண்ணுற இடமும் ரொம்ப ரிச்சான பிளேஸாக இருக்கும். அங்கே போனால் அதிக காசு செலவாகுங்கிறதால ரம்யா அவளே செலவு பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தா. பொதுவாக எங்கள் வீட்டிலலாம் மாதம் மாதம் செலவுக்கு பணம் அனுப்புனா ரொம்பவே கணக்கு பண்ணி தான் அனுப்புவாங்க. இதுக்கு மேலே பணம் கிடையாதுன்னு சொல்லி எங்கள் அப்பாலாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லுவார். அதனால் எங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு ரிலாக்ஸ் போயிட்டு வரலான்னு சொல்லி பார்த்தா ரம்யா அங்கேயே விட மாட்டா. பணம் தானே, பணம்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, நீங்கள் வாங்க எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கார் புக் பண்ணி ஓஎம்ஆர் மகாபலிபுரம் ரிசார்ட்டுன்னு சொல்லி ரொம்பவும் ரிச்சான பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போவா. நானும் ஒரு முறை ரொம்ப ரிச்சான பிளேஸுக்கு போயிருக்கோம். செலவு எல்லாம் ரம்யா பார்த்துக்கிட்டா.
இருந்தாலும் நிர்பந்தமாக வந்த மாதிரி வந்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டே நல்லபடியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்தோம். அங்கே போன ஃபோட்டோவையெல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் ஒரு நாள் தெரியாமல் வச்சுட்டேன். என் குடும்பத்திலேருந்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஃபோன் போட்டு என்னை பயங்கரமாக திட்டினாங்க. நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு பணத்தை அனுப்பி வச்சா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நீ ஊர் சுற்றுறியா, பார்க்குற இடமெல்லாம் ரொம்ப ரிச்சான பிளேஸாக இருக்குது, ஸ்டேட்டஸில் வச்சுருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை கடுமையாக திட்டினாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ படித்து கிழிச்சது போதும், உடனடியாக ஊருக்கு கிளம்பி வா, இனிமேல் அங்கே விட்டா நீ கெட்டு போயிடுவேன்னு சொல்லி எங்கள் அப்பா திட்டுறதை பார்த்து எனக்கு கண் கலங்கிடுச்சு. இல்லைப்பா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், என் ஃப்ரெண்டு கூட தான் போனேன், என் ஃப்ரெண்டு தான் செலவு பண்ணிட்டான்னு சொல்லும் பொழுது, இங்கே பாரும்மா, உன் ஃப்ரெண்டு செலவு பண்ணா அப்படிங்கிறதுக்காக நான் பணத்துக்காக பார்க்க கிடையாது. நீ போகிற இடம் தப்பான இடம், உன்னை எதுக்கு அமிச்சோம், படிக்க தான் அமிச்சோம், நீ எதுக்காக தேவையில்லாமல் ரிச்சான பிளேஸில் போய் சுற்றிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நல்லது கிடையாது, நீ படித்து முடிச்சது போதும், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணனும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இல்லைப்பா, நான் ஒன்றும் வேணும்னே அந்த இடத்துக்கெல்லாம் போகலப்பா, என் ஃப்ரெண்டு ரம்யா பெரிய பணக்காரி, அவள் தான் எங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனான். ஆனால் அங்கே போகிற வர செலவு எல்லாத்தையும் ரம்யாவே பார்த்துக்கிட்டாப்பா. அவங்க சித்தப்பா முன்னாள் எம்பி, அவங்க அப்பாவும் சென்னையில் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாருப்பா, ஏகப்பட்ட ஒயின் ஷாப், பாரு, பெட்ரோல் பங்கு, கல்யாண மண்டபம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் அவளுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை, அதனால் எல்லா செலவையும் அவளே பார்த்துக்கிட்டா என்று சொல்லும்போது எங்கள் அண்ணன் என்னை பயங்கரமாக திட்டினாரு. பணத்துக்காக பார்த்து உன்னை விட்டேன்னு பார்த்தியா, நீ படிக்க போயிருக்க, பணம் எங்களுக்கு ஒரு மேட்டர் கிடையாது, அவள் எவ்வளோ பெரிய பணக்காரியாக இருந்தால் எங்களுக்கு என்ன, நீ என்ன அவளை பெரிய எதுவுமே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் கத்த ஆரம்பிச்சிட்டான். எங்கள் அம்மா மறுபடியும் ஃபோனை வாங்கி, ஏய் பணக்காரி சவகாசம் உனக்கு எதுக்குடி, நீ படிக்க போனியா இல்லை பணக்காரி ஃப்ரெண்ட்ஸை பிடிக்க போனியா, நல்லா படித்து நீ ஒரு பெரிய டாக்டராக வருவேன்னு சொல்லி தானே நான் உன்னை சென்னை வரைக்கும் அனுப்பி படிக்க வைக்கிறேன், ஒழுங்கா மரியாதையாக படிப்பு முடிச்சுட்டு நல்லபடியாக ஊர் வந்து சேரு, இல்லைனா அவ்வளோதான் சொல்லி எங்கள் அம்மாவும் மறுபடியும் கத்த ஆரம்பித்தாங்க. ஃபோன் போட்டு ஆளாளுக்கு திட்டுறாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரம்யா தான். நாம் பாட்டுக்கும் நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி சிம்பிளான இடத்துக்கு போயிட்டு வந்திருப்போம். அதை பார்த்துட்டு எங்கள் அப்பாவை திட்டிருக்க மாட்டார். சரி, பொண்ணுங்க படிப்பு படிப்புன்னு சொல்லி படிப்பில் இருந்தால் மைண்டு ப்ரெஷர் ஆகும், இது போல் சின்ன சின்ன இடத்துக்கு போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலான்னு சொல்லி எங்கள் அப்பாவும் விட்டுருவார். ஆனால் இவ கூட்டிகிட்டு போன இடம்லாம் ரிசார்ட்டுன்னு சொல்லி பெரிய பெரிய ஏரியா. அதை பார்த்த உடனே எங்கள் அப்பா நான் தான் செலவு பண்ண போயிட்டேன்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லி என் குடும்பமே திட்டுதுன்னு சொல்லி நான் ரம்யா மேலே பயங்கர கோவத்தில் இருந்தேன். நான் வேற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை எங்கள் அப்பா அம்மாலாம் பார்ப்பாங்கன்னு சொல்லி தெரியாமல் நான் பாட்டுக்கும் ஆர்வ கோளாறுல இது போல் இடத்துக்கு வந்தது இல்லையேன்னு சொல்லி பெரிய பெரிய இடத்துக்கு வந்திருக்கமேன்னு சொல்லி அங்கே இருக்கிற பிளேஸ்லாம் ஃபோட்டோ பிடிச்சி ஸ்டேட்டஸில் போட்டு விட்டுட்டேன். இப்போ எல்லாம் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். என் கூட படிக்கிற என்னுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதே நிலைமை தான். அவங்கவுங்க வீட்டிலிருந்து எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரம்யா தாண்டி. நாம் பாட்டுக்கு செவனின்னு இருந்தோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ரம்யா பேச்சை கேட்டு பெரிய பெரிய இடத்துக்கு போயிட்டு இப்போ எல்லார் வீட்லேயும் திட்டு வாங்கிட்டோமேன்னு சொல்லி ரம்யா மேலே எல்லாருமே கோவப்பட்டுட்டு இருந்தோம். இவ பணக்காரிங்கிற பந்தா காட்டுறதுக்கு நாமளா கிடைச்சோம். ரம்யா சும்மா இருக்க மாட்டா, நாங்கள் வரலன்னு சொன்னால் கூட விட மாட்றா, இதில் என்ன இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ரம்யா மேலே நாங்கள் கோவப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் ரம்யாவை நேரில் பார்த்தா அந்த கோபமெல்லாம் எங்களுக்கு புஸ்வான் ஆகிடும். ஏன்னா ரம்யா ஒரு பயங்கரமான ஆளு போல எங்களுக்கு காட்சி தருவா. அவள் வந்தாலே நாங்களாம் சைலண்ட் ஆகிடுவோம். என்னடி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரம்யான்னு சொல்லி நாங்கள் சைலண்டாக பேசுகிறத பார்த்து சரி ஓகே இன்னைக்கு ஈவினிங் அவுட்டிங் போகலாமான்னு சொல்லி பேசும் பொழுது எங்களுக்குள்ள பயங்கர கோபம் வரும். இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாமல் இயலாமல் இருந்தோம். ரம்யா எங்களை இழுத்துக்கிட்டு ஊர் சுற்றும் போதெல்லாம் பணக்கார வர்க்கத்தை ஒசத்தியாகவும் எங்களை போல நடுத்தர வர்க்கத்தை மட்டமாகவும் இன்னும் ஏழைகளை பார்த்தா கேவலமாகவும் பேசிக்கிட்டு இருப்பா. ஏண்டி நம்ம இந்தியா மட்டும் ஏண்டி இப்படி இருக்கு? எங்களை போல பணக்கார வர்க்கமெல்லாம் வாழ்கிற நாடா இது? ச்சே, எனக்கெல்லாம் இங்கே இருக்கவே பிடிக்கல. நான் அப்போவே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு நான் வெளிநாட்டில் போய் படிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் எங்கள் அப்பா தான் தேவையில்லாமல் இங்கே சேர்த்து விட்டுட்டாரு. நான் சொல்ல சொல்ல கேட்காம உன்னை தனியாக விட பயமாக இருக்குது, உனக்கு எல்லா வசதியும் பண்ணித்தரேன், நீ இங்கேயே படின்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை கம்பல் பண்ணி சேர்த்து விட்டுட்டாருன்னு சொல்லி ரம்யா ஓவராக சீன் போட்டு பேசும்போதெல்லாம் எங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். ரம்யாவை பொறுத்த வரைக்கும் பணக்காரிங்கிற பந்தா பணக்காரிங்கிற திமிர் மட்டும் அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி மற்ற பணக்கார பெண் போல் கெட்ட விஷயம்லாம் பண்ண மாட்டான். அதாவது நிறைய பேர் பாய் ஃப்ரெண்ட் வச்சு சுற்றுவாங்க, தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போவாங்க. ஆனால் ரம்யா அது போலெல்லாம் எந்த கெட்ட பேரும் வாங்கலை. அவள் நல்ல பெண் தான். இருந்தாலும் எங்கள்கிட்ட ஓவராக சீன் போட்டு பணக்காரிங்கிற திமிரை காமிச்சிக்கிட்டே இருப்பாள். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட ஒரு விஷயத்தை வேண்டிக்குவோம். அதாவது இந்த ரம்யா வர வர ஓவராக போய்கிட்டு இருக்கா, அவளுக்கு பணக்காரிங்கிற திமிர் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு, அந்த திமிரை மட்டும் அடக்க ஆண்டவா, அதுக்கு ஒரு வழியை காமியான்னு சொல்லி நாங்கள்லாம் கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது எங்களுக்கு சிரிப்பு வந்துடும். ஏன்னா ரம்யாவோட திமிர் அடக்கிறதுக்கு கடவுள் கண்டிப்பாக ஒரு வழியை காட்டணும்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு ஒரு நாள் நானும் ரம்யாவும் சென்னை வேளச்சேரிக்கு ஒரு விஷயமா வந்துட்டு போனோம். ஆக்சுவலாக எனக்கு தான் வேளச்சேரியில் ஒரு ஒர்க் இருந்துச்சு. அதனால் நான் ஆட்டோ புக் பண்ணி போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது ரம்யா அங்கே வந்தா. எங்கேயோ அவுட்டிங் போகலும் போல இருக்குது, போகலாமான்னு சொல்லும் பொழுது, இல்லை ரம்யா எனக்கு வேளச்சேரியில் ஒரு ஒர்க் இருக்குது, கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லும் பொழுது, அப்படியா நானும் வரனே, நானும் வந்துட்டு போகலாமே, சும்மா ஜாலியாக போயிட்டு வரலான்னு சொல்லும் பொழுது, ஐயோ இந்த திமிர் பிடிச்சவ கூட வந்தால் கண்டிப்பாக எந்த வேலையும் ஓடாது, இவ அங்கேயும் வந்து இது வில்லங்கம் ஓடுவான்னு சொல்லும் பொழுது, இல்லைம்மா நீ வேண்டாம், நீ வீட்டுக்கு போ, நான் போகிறேன்னு சொல்லும் பொழுது, ஏய் சும்மா இரு, ஆட்டோவை புக் பண்ணியிருக்க, என் கார் இருக்குது, நான் கொண்டு வரேன்னு சொல்லி அவளுடைய காரை கொண்டு வந்தா. ஆரம்பிச்சிட்டா பணக்கார பந்தா காட்டுறதுக்கு ஆட்டோ வேணாம் காருன்னு சொல்லி காரை எடுத்துகிட்டு வந்துட்டாளேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்துச்சு. அவள் கொண்டு வந்த காரை பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த கார். அந்த காரில் ஏறுறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏண்டி தேவையில்லாமல் ஆட்டோ டாக்ஸின்னு புக் பண்ணி அசிங்கப்படுத்துகிற, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் நான் கார் கொண்டு வந்துடுவேன்ல, எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட கார் இருக்குது, எனக்காக எங்கள் அப்பா தனியாக காரை வாங்கி கொடுத்துருக்காரு, நீ ஒரு வார்த்தை சொன்னால் நான் கார் கொண்டு வந்துருப்பல அப்படின்னு சொல்லி ஆரம்பமே அலப்பறையாக எடுத்துக்கிட்டு இருந்தா. ரம்யாவோட பேச்சுக்கெல்லாம் நான் பதில் பேசாமல் அமைதியாக காரில் உட்காந்துருந்தேன். அவளும் காரை ஓட்டிகிட்டே வந்தா. ஒரு கட்டத்தில் தாம்பரம் தாண்டி வேளச்சேரி பக்கத்தில் வண்டி வரும் பொழுது திடீர்னு காரை ஓரமாக நிறுத்திட்டு, ஏய் வெயில் அதிகமாக இருக்குல்ல, தாகமாக இருக்குது, அவசரத்தில் வண்டியில் தண்ணியை கூட எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அங்கே பக்கத்தில் இளநீர் கடை இருக்குல்ல, போய் இளநீர் குடிக்கலாமான்னு சொல்லி கேட்கும் பொழுது, எனக்கு தாகமாக இருக்குது தாண்டி வா குடிக்கலான்னு சொன்னேன். நானும் ரம்யாவும் ஆளுக்கு ஒரு இளநீர் வாங்கி குடித்தோம். என்கிட்ட ஐநூறுரூபா தான் இருந்துச்சு. நான் இளநீருக்கு காசு கொடுக்க போனேன். ஆனால் ரம்யா தடுத்து நிறுத்தினான். ஏய் என் கூட வந்துட்டு நீ கொடுக்கணுமா, அதெல்லாம் முடியாது, நான் தான் கொடுப்பேன்னு சொல்லி அவ எடுத்து நீட்டினான். அதாவது அவகிட்ட ரெண்டாயிரம் ரூபா நோட்டாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் சொன்னேன், ஏய் இளநீர் கடையில் போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நீட்டுறியே, அவர்கிட்ட சில்லறை இருக்குமான்னு சொல்லும் பொழுது அவர் வச்சிருப்பாரு, இல்லைன்னா போய் வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட திமிரா பேசிட்டு நின்னான். ரம்யா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நீட்டும் பொழுது அந்த இளநீர் விற்கும் முதியவருக்கு பயங்கர அதிர்ச்சி. என்கிட்ட சில்லறையே இல்லையம்மா, நீங்கள் தான் முதல் போனி, மணி பத்து தானே ஆகுது, இன்னும் வியாபாரமே ஆகலை, நீங்கள் குடித்த இளநீர் வந்து எண்பது ரூபா தான், அதனால் எண்பது ரூபா சில்லறையாக கொடுங்கன்னு சொல்லும் பொழுது ரம்யா கடுப்பாயிட்டா. சில்லறை இல்லையா? என்கிட்டயும் சில்லறை கிடையாது. ஏங்க வியாபாரம் பண்ணுற நீங்கள் தானே சில்லறையை வச்சுக்கணும், என்கிட்டலாம் நூறு இரநூறுலாம் எப்பவுமே இருக்காது, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் தான். எங்களை மாதிரி பணக்காரங்கெல்லாம் சில்லறை வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பாங்களா? ரோட்டு ஓரமாக இளநீர் கடை போட்டிருக்கீங்க, எத்தனை கார் போகுது, அத்தனை கார்லையும் பணக்காரங்க தான் போவாங்க. அவங்கெல்லாம் வந்து இறங்கி குடிக்கும் பொழுது உனக்கு நாற்பது ரூபா சில்லறையாக கொடுப்பாங்களா? எங்களை மாதிரி பணக்காரங்கெல்லாம் சில்லறை வச்சுக்கிட்டா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்தாங்க நீங்களே மாற்றி கொடுங்க, இல்லைன்னா அந்த காசை நீங்களே வச்சுக்கோங்க என்று டிப்ஸாக கொடுக்குற மாதிரி அந்த ரெண்டாயிரம் நோட்டை கொடுத்தா. அதுக்கு அந்த இளநீர் கடைக்காரர், ஐயையோ அப்படிலாம் வேண்டாமா, நீங்கள் குடித்த இளநீருக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும், உழைக்காம வர்ற காசு என் உடம்புல என்னைக்கும் ஒட்டாதுமா, ஒன்று பண்ணிட்டா அதோ அங்கே தெரியுதுல அந்த பெரிய காம்ப்ளெக்ஸ், அதுக்கு கீழே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நான் சொன்னேன்னு சொல்லி கேளுங்க, அவங்க சில்லறையாக கொடுப்பாங்க, கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்கிட்டு வாமா என்று அந்த முதியவர் சொன்னார். என்னது, நான் போய் உனக்கு சில்லறை மாற்றிட்டு வரணுமா? நான் யார் தெரியுமா? எங்கள் அப்பா யார் தெரியுமா? எங்கள் சித்தப்பா யார் தெரியுமா என்று ரம்யா அந்த வயசான முதியவர்கிட்டையும் அவளுடைய பணக்காரி பந்தாவை காட்ட ஆரம்பிச்சா. ஏய் ரம்யா, ஏண்டி தேவையில்லாமல் வந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க, நான் போயிட்டு மாற்றிட்டு வரனே கொடு அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு போனேன். ஏய் இருடி, அதான் இந்த பிளாட்ஃபார கடையிலே எதுவும் வாங்கக்கூடாது, நான் அப்போவே சொன்னேன்ல, ஏதாவது போயிட்டு ஒரு ஃபீனிக்ஸ் மாலு ஒரு பெரிய இடத்துல போயிட்டு நம்ம ஜூஸ் குடிக்கலான்னு சொன்னேன், நீ தான் இளநீர் குடிக்கணும்னு சொன்ன, சரி ஓகேன்னு சொன்னால் இது போல் அசிங்கம்லாம் வந்து சேருது பாத்தியா, உன் பேச்சை கேட்டு ரோட்டு கடையில் வந்து இளநீர் குடித்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரம்யா ரொம்பவும் பந்தா காமிச்சிட்டு இருந்தா. அம்மா இதில் என்னம்மா இருக்குது, நீங்கள் குடிச்சிங்க, நான் சில்லறை இல்லைன்னு சொன்னேன், போய் சில்லறை மாற்றிட்டு வாங்க, அதோ அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே போயிட்டு என் பேரை சொல்லுங்கள், அவங்க சில்லறை தருவாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் மேலும் சொல்லும் பொழுது, என்ன பெரிய காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்ங்கிற அந்த காம்ப்ளெக்ஸ் கீழே உங்கள் அப்பா நான் கடை வச்சிருக்காரு, நான் போய் கேட்டால் எப்படியா தருவார், உன் பேரை சொன்னால் நீ என்ன பெரிய ராயலான்னு சொல்லி மறுபடியும் பேச ஆரம்பிச்சா. ரம்யா பேசாமல் வரியா, நான் மாற்றி தரேன், நீ பேசாமல் என் கூட வான்னு சொல்லி ஒரு கட்டத்தில் ரம்யாவை இழுத்துக்கிட்டு அந்த முதியவர் சொன்ன அந்த காம்ப்ளெக்ஸுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு இது போல் ரோட்டோரமாக இளநீர் கடை போட்டுக்கார் இல்லையா, அந்த முதியவர் சில்லறை கட்டான்னு சொல்லும் பொழுது யாரு முதலாளி கட்டாரான்னு சொல்லி ஒரு ஆள் ஓடி வந்து சில்லறை எடுத்து கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னது முதலாளியா, ஏங்க என்ன சொல்றீங்க, அந்த ரோட்டில் இளநீர் விற்கிறவர் முதலாளியான்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க அவர் தான் இந்த காம்ப்ளெக்ஸ் முதலாளி, இந்த கடைக்கும் அவர் தான் முதலாளி அப்படின்னு சொல்லி மேலும் எங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தாரு. ரம்யா ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு, என்னங்க சொல்றீங்க, ரோட்டில் இளநீர் விற்கிறாரு அவர் இந்த கடைக்கு முதலாளியான்னு சொல்லும் பொழுது, அம்மா அவர் இதுக்கு மட்டும் முதலாளி கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்கு, இன்னும் இந்த வேளச்சேரியில் இருக்கிற ரெண்டு மூணு கல்யாண மண்டபம் எல்லாமே அவருடையதாம்மா. அவர் இளநீர் விற்கிறாருன்னு சொல்லி சாதாரண நினைக்காதீங்க. அவர் அந்த காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக ரோட்டு ஓரத்தில் இளநீர் விற்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் வேளச்சேரியில் இருக்கிற முக்கால்வாசி இடம் அவங்கக்கிட்ட தான் இருந்துச்சு. அவங்க பசங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்கம்மா. இந்த ஏரியாவிலேயே முக்கியமான புள்ளி அவங்க பசங்க. ஒருத்தர் வந்து அரசியலில் கொடி கட்டி பறக்கிறாரு, இன்னொருத்தர் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட். அவங்க பசங்கள்லாம் எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரிய முதலாளி கேட்க மாட்டேன்ட்டாரு. நான் என்னுடைய ஆயில் முழுக்க ரோட்டு ஓரத்தில் இளநீர் விற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா அவருடைய தாத்தம் போட்டெல்லாம் இந்த வேலையை தான் பார்த்தாங்க. வேளச்சேரியில் ஒரு கட்டத்தில் விவசாய பூமியாக இருந்துச்சு. இப்போ தான் நிறைய பேர் பிளாட் போட்டாங்க. அப்போது முக்கால்வாசி விவசாய நிலம் இவங்ககிட்ட தான் இருந்துச்சு. இவங்க சொல்லப்போனால் இந்த ஊரோட பூர்வ குடிகள். அவங்கள்ட்ட ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்குமா. அவர் தேவையில்லாமல் இந்த வேத வேகாத வெயிலில் நின்றுக்கிட்டு இன்னமும் இளநீர் விற்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாக பேசிக்கிட்டு இருந்தார். உண்மையை சொல்லப்போனால் ரம்யாவோட அப்பாவை விட இவர் தான் பெரிய பணக்காரர் போல. ஏன்னா வேளச்சேரியில் முக்கால்வாசி இடம் இவங்களது தான். அதுவும் இல்லாமல் வேளச்சேரியில் பெட்ரோல் பங்கு, ரெண்டு மூணு கல்யாண மண்டபம்னு சொல்லி ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதியாக இருந்த இவர் ரோட்டு ஓரத்தில் பவ்யமாக இளநீர் விற்றுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். நான் ரம்யா முகத்தை பார்த்தேன். ரம்யா முகத்தில் ஈ ஆடுல எறும்பாடுல. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம், கடவுளே இவ பணக்கார திமிரு அடக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுன்னு. இன்னைக்கு அவ பாட்டுக்கும் சர்வ நாடி ஒடுங்கி நிற்கிறாளே, என்ன ரம்யா என்று கேட்கும் பொழுது, இல்லை எங்களை விட பெரிய பணக்காரர் இருப்பார் போல இருக்கு, ஆனால் வேகாத வெயில் நின்றுக்கிட்டு இவர் இன்னமும் இளநீர் விற்கிறாரு, இவர் என்ன லூசான்னு கேட்கும் பொழுது, லூஸ் இல்லை ரம்யா, அவர் வந்து யதார்த்தமாக இருக்காரு. பார்த்தல்ல நீ எந்த அளவுக்கு மிரட்டின, அவர் நினச்சிருந்தா அந்த இடத்துல உன்னை விட பெரிய பணக்காரன்னு சொல்லி அவர் வாயாலே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லலையே. இன்னொருத்தர் சொல்லி தானே அவருடைய புகழ் என்னன்னு தெரியுது. பொதுவாக நம்ம பணக்காரங்க, நம்ம நல்லவங்க, நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லி மற்றவங்க சொல்லி தான் நம்ம கேட்கணும். நாமளே நம்ம வாயால் சொல்லிக்கூடாது ரம்யா என்று சொல்லும் பொழுது ரம்யாவுக்கு முகத்தில் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ரம்யாவை விட ரெண்டு மடங்கு பணக்காரராக இருந்த அந்த வயதான முதியவர் இன்னமும் வேகாத வெயில்ல ரோட்டு ஓரத்தில் இளநீர் வித்துக்கிட்டு இருக்காரு. அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ரம்யா நான் பணக்காரின்னு சொல்லி பந்தா காட்டாம கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். உண்மையாலுமே நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது போல வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உயர்ந்த நிலைக்கு வந்தவங்கள்ட்ட நான் பணக்காரன் அப்படிங்கிற அந்த திமிர் எப்பவுமே இருக்காது. ரம்யாவோட குறுக்கு வழியில சீக்கிரம் வந்து பணக்கார ஆனவங்கள்ட்ட தான் நான் பணக்காரன் நான் பணக்காரன்னு சொல்லி ரம்யா போன்ற ஆட்கள் இன்னமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த செய்தியை மதுரையில பிரபலமான பெண் மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு பெண் டாக்டர் அவர்கள் இந்த செய்தியை தன்னுடைய இணையதள பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை படிக்கும் பொழுது நமக்கெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போகும் பொழுது தான் ஆரம்பத்தில் செஞ்ச தொழிலை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த முதியவர் என் தாத்தம் பூட்டெல்லாம் இதை செஞ்சு தான் முன்னுக்கு வந்தாங்க, இந்த தொழிலை செஞ்சு தான் முன்னுக்கு வந்தாங்கன்னு சொல்லி இன்னமும் ரோட்டு ஓரத்தில் இளநீர் வித்துக்கிட்டு இருக்கும் பொழுது உண்மையாலுமே அந்த நபரை பார்த்தா சல்யூட் வைக்கணும் போல தோணுது. இந்த செய்தியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.